அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன். ஐயாவோட ஊர் தான் என்னோட வீடும். குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையம் நடத்தும் 16வது ஆண்டு விழா, ஐயாவோட பிறந்த நாள் வேறு இன்றைக்கு. இந்த விழாவில் ஒரு பங்கெடுக்கிறதுக்கே ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், மனநிறைவு, ஒரு ஜோதிடத்தின் மேல் நம்ம வச்சுருக்கிற ஒரு பற்று, ஜோதிடத்தோட ஒரு நிலைப்பாடு, இதையெல்லாம் எங்கே கிடைக்கும்னா குமரகுரு ஆராய்ச்சி மையம் ஜோதிட சங்கத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அந்த உணர்வுபூர்வமாக ஜோதிடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலும், அந்த தெளிவான முறையிலும் அந்த ஜோதிடத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஐயா கிட்ட வந்து 100% இருக்கும். அதை படிக்கிறவங்களுக்கு தான் அதோட தன்மையை உணர முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை ஐயா ஒவ்வொரு நாளும் அதை அவரோட யூடியூப் சேனலை பார்க்கும்போது அவர் ஒவ்வொரு ஜாதகத்தையும் போட்டு அதுக்கு உண்டான ஒரு விளக்கத்தையும் ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டையும் அவர் சொல்ல சொல்ல எல்லாரும் ஜோதிடம் கற்றுக்கலாம், எல்லாத்துக்கும் ஜோதிடம் ஈஸியாக போய் சேரும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், அதே மாதிரி ஒரு ஒரு மாணவர்களுக்கெல்லாம் இலவசமாக மாதந்தோறும் ஜோதிடத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார். அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஜோதிடத்தை எந்த அளவுக்கு அவர் கற்றுக்கிட்டாரோ அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு போய் சேரணும். இன்றைக்கி நமக்கு கற்றுக்கிட்டால் நமக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மனப்பான்மையில் தான் இந்த உலகமே போயிட்டுருக்குது. ஆனால் நமக்கு கிடைச்சதுக்கு மேலே மற்றவங்களுக்கு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஐயாவோட ஒரு மனம். யாருக்கு ஐயா வராது என்று தான் என்ன சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டாரோ மற்றவங்களுக்கு மிக எளிதாக இவர் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வண்ணமும் புரிய வைக்க ஒரு வண்ணமும், நமக்கெல்லாம் வந்து அவரோட சேனலை பார்த்துக்கிட்டு ஒரு ஜாதகத்தை போட்டு அவர் சொல்லும்போது இவ்வளோ தான் ஜோதிடமா அப்படிங்கிற ஒரு தன்மையை நமக்கு எளிதாக புரிய வைக்கக்கூடிய தன்மையெலாம் இருக்குது. அந்த மாதிரி இவரோட ஒரு விழா இன்றைக்கி இந்த ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தில் இந்த இன்றைக்கி திங்கக்கிழமை பூச நட்சத்திரம், சனியோட ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் சந்திரனோட ஆதிக்கம் கடகத்தில் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஆட்சி பெற்ற ஒரு தன்மை. அப்போ இந்த அற்புதமான ஒரு நன்னாளில் திங்கக்கிழமை வேறு இன்றைக்கி இந்த அருமையான ஒரு நாளில் அவரோட பிறந்தநாள் அன்றைக்கி இந்த விழாவில் ஒரு நமக்கு ஒரு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு தருணத்தை ஐயா ஏற்படுத்தியிருக்காரு. முன்னாடி பேசுகிறவங்கெல்லாம் அந்த ஜோதிட பாடலோட ஒரு சுருதியை எடுத்து அதோட விளக்கத்தையும் ஒரு அற்புதமான ஒரு உரையெல்லாம் இன்றைக்கி நடத்தியிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஜோதிடத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, இவ்வளோ ஒரு நிலைப்பாடு இருக்குதா என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது மாதிரி இப்போ ஐயா பேசினார், 40 வயசுக்கு மேலே கடந்த ஒரு திருமணம் யாருக்கெல்லாம் ஆகும் என்றுன்னு அந்த மாதிரி ஒரு ஜாதகம் பார்த்தா நம்ம எப்படி பார்க்கலாம், அந்த கிரகத்தோட அமைப்பு எப்படி இருந்தால் நமக்கு அந்த ஜாதகம் அவங்களுக்கு கொடுக்குது, ஏன் அந்த தார தோஷத்தை ஏற்படுத்துது. இப்போ ஆணுக்கு சனி செவ்வாய் 7 இருந்தால் பெருசாக பாதிப்பதில்லை, பெண்ணுக்கு இருந்தால் பாதிக்கணும்னு ஐயா ஒரு பாயிண்டை வச்சார். அது உண்மைதான். ஏன்னா ஆணு வந்துக்கு கேந்திரத்தில் பாவகர்கள் வந்து ஆணுங்களுக்கு பலம், பெண்களுக்கு கேந்திரத்தில் சுபகரங்கள் இருந்தால் பலம் அப்படிங்கிற ஒரு ஜோதிடத்தோட ஒரு பலன் பார்க்கறதுல அந்த விதிகளை நம்ம பார்த்தாகணும்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இன்றைக்கு ஒரு 2 ஜாதகம், 2 பேர்த்துக்குமே செகண்ட் marriage, 2 பேர்த்துக்கு செகண்ட் marriage ஆகி ஃபஸ்ட்டு மேரேஜில் குழந்தை இல்லை, செகண்ட் மேரேஜில் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்த ஜாதகம், ஆய்வுக்கு வந்த ஜாதகம். இதை வந்து உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விழாவில் இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை சொல்லும்போது உங்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் பலன் எப்படி எடுக்கலாம், பலன் எப்படி சொல்லலாம், அப்போ இப்படி தான் பலன் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு விதிமுறைகளையும் நம்ம வந்து என்னதான் ஜோதிடத்தோட நம்ம நிறையா விதிமுறைகளை எடுத்து படிச்சுட்டு இருந்தாலும் அது எங்கே நம்ம தெரிஞ்சு உணர்ந்து கொள்ள முடியும்னா ஜாதகத்தில் மட்டும்தான் அதை தெரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும், அதை புரிந்து கொள்ளவும் முடியும். அந்த மாதிரி ஒரு தருணத்தில் முதல் ஒரு ஜாதகமாக ஒரு பெண்ணின் ஜாதகத்தை சொல்லிடுறேன். ஏன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை, அதனால் முதல் ஜாதகமாக பெண்ணின் ஜாதகத்தை ஐயா போர்டில் எழுதுனா எழுதிக்கங்க, டைம் இது போடுறேன், அவங்களுக்கு புரிய வண்ணமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க. 12:30. பூரட்டாதி 1ஆம் பாதம் கும்பராசி, ஏஎம். பூரட்டாதி 1ஆம் பாதம் கும்பராசி. லக்கினம் வந்து மகர லக்கினத்தில் பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் வந்து கும்பகோணம். மகர லக்கினம். 2ஆம் இடத்துல சந்திரன், 3ஆம் பாவகத்தில் சுக்கிரன், 4ஆம் பாவகத்தில் சூரியன், குரு, கேது, 5ஆம் பாவத்தில் புதன், 6இல் செவ்வாய், 7ஆம் பாவகத்தில் சனி பகவான், 8ஆம் பாவத்தில் கிரகமில்லை, 9ஆம் பாவத்தில் கிரகமில்லை, 10ஆம் பாவத்தில் ராகு பகவான், 11இல் கிரகமில்லை, 11இல் மாந்தி பகவான். இந்த ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது சாரத்தை சொல்லிட்டீங்க. 11 மாந்தி, மாந்தி 12, 11 கிரகம் இல்லை. பகவான், 3இல் சந்திரன், 4இல் செவ்வாய் பகவான், 6இல் 5இல் கிரகம் இல்லை, 6இல் சூரியனும் சனி பகவானும், 7இல் குரு பகவான், 8இல் கேது, 9இல் கிரகம் இல்லை, 10இல் கிரகம் இல்லை, 11இல் மாந்தி பகவான், 12ஆம் பாவத்தில் புதன் பகவான்.
தசா இருப்பு காலங்கள் பார்க்கும்போது குரு மகாதசை 5 வருஷம் 9 நாள் இருப்பு, தசா இருப்பு. இப்போ நடக்கக்கூடிய தசா காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதன் தசாவில் சனி புத்தி நடக்குதுங்க. 2027 மார்ச் 5 வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த ஜாதகத்துக்கு முதல் திருமணம், இந்த ஜாதகத்துக்கு ஏன் திருமணத்துக்கு தோஷத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ராசி நீங்கள் கட்டத்தை போட்டேன், இதில் நீங்கள் பார்த்துக்குங்க. குரு மகாதசை சனி மகாதசையில் திருமணம், முதல் திருமணம் நடந்துச்சு. இந்த ஜாதகத்துக்கு பார்க்கும்போது கும்ப லக்கணம், லக்கணத்தில் 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதி 7ஆம் அதிபதி சனி போய் உட்காந்துட்டார் இந்த ஜாதகத்துக்கு. அதாவது ஆண் ஜாதகம். 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் வந்து 2ல் உட்காந்துட்டார். அப்போ லக்னாபதி 7ல் போய் உட்காந்து 7ஆம் அதிபதி 2ல் உட்காந்துட்டார். இப்போ 7ஆம் அதிபதி கலசர ஸ்தானத்துக்கு அதுக்கு அஷ்டமத்தில் மறைஞ்சிருச்சு. அப்போ அஷ்டமத்தில் மறைஞ்சதுன்னா ஒரு அவமானம், கஷ்டம் குடும்பத்தில் கொடுத்துரும். யாரு குடும்பத்தில், ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். அப்போ ஆண் ஜாதகம் என்றால் சுக்கிர பகவான், ஆண் ஜாதகம் என்றால் சுக்கிர பகவான் வந்து நல்லா இருக்கணுங்க. கலஸ்தரக்காரங்க நல்லா இருந்தால் அந்த அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்லா இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, அவங்களால அன்பாக இருப்பாங்க, அரிசனையாக இருப்பாங்க, அவங்களுக்கு உதவியாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. இங்கே சுக்கிரன் உச்சம், 5க்கும் 10க்கு அதிபதி, அதாவது மகர லக்கணத்துக்கு 5க்கும் 10க்கு அதிபதி யோகாதிபதி, ஒரு திரிகோணாதிபதி கேந்திராதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் 3இல் உச்சம். உச்சம் பெற்ற அந்த சுக்கிர பகவான் வந்து அது சாரம் பார்த்தீங்கன்னா ரேவதியோட ஒரு சாரம். ரேவதி சாரம்னா என்ன சொல்லுவோம், ஒரு அழித்தன்மையை கொடுக்கக்கூடியது சனி, கேது, புதன், இந்த 3 கிரகமே ஒரு அழித்தன்மை, அந்த அந்த கிரகத்தோட ஒரு சாரத்தில் இருந்துட்டால் ஒரு அழித்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ 3ஆம் இடம் ஆணுக்கு வீரியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ அந்த பாவத்தில் சுக்கிர பகவான் போய் உச்சம் பெற்று வர்க்கோத்தம் நிலையில், அதாவது வர்க்கோத்தம் நிலையில் நவாம்சத்தில் ராகுவோட சேர்க்கப்பட்டார். அப்போ அந்த வர்க்கோத்தம் நிலையிலிருந்து இந்த ஆணுக்கு வீரியஸ்தானம் ஒரு குறைபாடு, சுக்கிரனோட அதாவது விந்து அணுக்கள் தன்மை அங்கே குறைபாடு இருக்கனால அந்த பெண்ணுக்கு போய் கருப்பையில் முட்டை சேரக்கூடிய தன்மை வீக்காக போனனால அவங்களுக்கு முதல் தாரத்துக்கு வந்து குழந்தை இல்லாமல் அந்த முதல் தாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டு பேபி எடுக்கலான்னு அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஏன்னா அந்த முதல் தாரம் இறந்த காரணம் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா, இந்த ஜாதகத்துக்கு அந்த சனி மகா திசை அந்த அஷ்டமாதிபதியோட ஒரு சாரத்தில் வந்து சுக்கிர பகவான் இருந்தது ஒரு குற்றம். அதே மாதிரி அந்த பெண் ஏன் இறந்துச்சு? இப்போ ஒரு 7ஆம் அதிபதி கலசரஸ்தானாதிபதி வந்து அதை உச்சம் பெற்றிருக்குது. அதாவது கலசர சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. அந்த ஸ்தானம் 7 கூடையவன் போய் அதில் 8ல் மறைஞ்சிட்டாங்க. அப்போ இந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய முதல் மனைவி மறைஞ்சிட்டாங்க. அப்போ குடும்பத்துக்கு ஒரு தோஷத்தை உண்டாச்சு. அது எதனால அந்த குழந்தைக்கு டெஸ்ட் மூலியமாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் அந்த ட்ரீட்மெண்ட்டு ஃபெயிலர் ஆகி இந்த ஜாதகம் மனைவியை இழந்துட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை கொடுத்துருச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்துக்கு அந்த தன்மை ஏற்படுத்துறதுனால இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சுக்கிரன் 5க்கும் ஒரு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் திதிசூன்யத்தில் அமர்ந்தது ஒரு தவறு. அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் சூரியன் உச்சம் பெற்று குரு அஸ்தாங்கம் பெற்று, அதாவது புத்திரக்காரன், ஒரு ஜாதகத்துக்கு புத்திரத்தை அருள வேண்டும்னா புத்திரக்காரன் புத்திரஸ்தானம் வலுவாக இருக்கணும். இங்கே புத்திரஸ்தானம் கெட்டும், புத்திரஸ்தானாதிபதி கெட்டும், புத்திரக்காரகனும் கெட்டு இருக்கனால அந்த புத்திரஸ்தானம் கொடுக்காதனால இவர் வந்து அந்த ஜாதகத்துக்கு வந்து மனைவி இழந்து இப்போ இரண்டாம் தாரமாகவும் புதன் திசையில் ஒரு marriage பண்ணிட்டார். அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கார். அப்போ அந்த ஜாதகத்துக்காச்சும் குழந்தைய கொடுத்துருக்கணுமில்ல, அதுக்கும் கொடுக்கல. அப்போ இதுக்கு என்ன காரணம்? ஜாதகர் தான் காரணம் அப்படிங்கிற தன்மையை இந்த ஜாதகம் செகண்ட் marriage பண்ணியும் குழந்தை இல்லாத தன்மையை இந்த ஜாதகம் நமக்கு உணர்த்தி காட்டுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் பாவம் அதிபதி கெட்டு போயிட்டார். 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமும் கெட்டு, அதே மாதிரி 5ஆம் காரத்துக்கு உண்டான குரு பகவான் புத்திர காரகனும் அஸ்தங்கமானதுனால இந்த ஜாதகத்துக்கு அந்த புத்திர தோஷத்தை கொடுத்து மனைவியும் இழந்து இரண்டாம் தாரமும் marriage பண்ணி அதுக்கும் குழந்தை இல்லாத ஒரு தன்மைக்காக நமக்கு ஆய்வுக்கும் ஆராய்ச்சிக்கு வந்த ஒரு ஜாதகத்தினால இந்த ஜாதகத்துக்கு இந்த தன்மையை கொடுத்துருக்குது. இதை நம்ம எதை வச்சு நம்ம பார்க்குறோம்னா, ஒரு ஜாதகத்துக்கு மனைவியை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. இப்போ இதில் வந்து பாருங்கள், சுக்கிரனும் கெட்டு போயிட்டாரு, குருவும் கெட்டு போயிட்டாரு. இந்த ரெண்டுமே சரியாக கொடுக்கல. ஆனால் மெத்த வசதி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு எல்லாமே இந்த ஜாதகத்துக்கு பிரகாசமாக கொடுத்துருக்குது. நல்லா இருக்கார், சொத்துலேருந்து வேலையிலேருந்து எல்லாமே நல்லா இருக்குதுங்க. எனக்கு மனைவி சரியாக இல்லைங்க, குழந்தை இல்லைங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க பரிகாரமும் கேட்குறாங்க. இப்போ செகண்ட் marriage பண்ணி குழந்தை இல்லை, இதுக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஒரு குழந்தையை தத்தெடுங்க. ஒரு இல்லாத ஒருத்தருக்கு குழந்தைங்க வந்து இப்போ அதிக அளவில் அவங்க பெற்று வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட போய் ஒரு குழந்தையை தத்தெடுங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் ராகு பகவான் அந்நிய கிரகம் இருக்குது. அப்போ கர்மத்துக்கு ஏதோ ஒரு புத்திரத்தை, அந்நிய புத்திரத்தை தத்தெடுங்க உங்களுக்கு கர்மம் செய்கிறதுக்கு. அப்போ உங்களுக்குன்னு ஒரு குழந்தை உருவாகும். எது மூலியமாக உருவாகும்? ஒரு ஆன்மீக வழி, ஒரு நீங்கள் வந்து ஒரு தெய்வ ஹோமங்கள் இதெல்லாம் செய்யும்போது தெய்வ அனுகிரகத்தினால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. உங்களுக்கு உண்டான ஒரு சக்தி இவ்வளோதான் ஜாதகத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பது மூலமாக உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் அந்த நிலை உருவாகும் என்ற ஒரு கருத்தை இந்த ஜாதகத்துக்கு ஒரு பரிகாரமாக அதை தான் சொன்னேங்க. அவர் அதுக்கப்புறம் தான் ஒரு திருப்தி ஆனார்னு வச்சுங்களேன். ஏன்னா இதுதான் வழிங்க. இதுக்கு மேலே ஜாதகத்துக்கு வழி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏன்னா அது கிரகம் கொடுக்கக்கூடிய விதிகள் அவ்வளோதான். சுக்கிரனும் கெட்டு குருவும் கெட்டு இருந்தால் ரெண்டுமே கெட்டு போச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தோட ஒரு தன்மை நம்ம என்ன தான் அந்த இதெல்லாம் பார்த்தா கூட இந்த காலகட்டத்தில் தசா காலங்கள் எப்படி அதுக்கு வேலை செய்து பாருங்கள். சனி திசையில் ஒரு திருமணம், புதன் திசையில் ஒரு திருமணம் கொடுத்தும் அவருக்கு நல்ல ஒரு அந்த வாழ்க்கைக்கு உண்டான ஒரு பிடிமானம் அவர் நினச்சபடி இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டிருச்சு ஜாதகத்துக்கு. இதற்கு காரணம் இந்த கிரகங்கள் வலுவாக இல்லாத காரணம். அதே மாதிரி அந்த பாவத்தில் அமரக்கூடிய கிரகங்களும் வலுவாக இருக்கணும் என்ற ஒரு நிலைப்பாடுக்காக இது ஒரு முதல் ஜாதகம்.
அடுத்தது பெண்ணோட ஜாதகம். இவர் திருமணம் பண்ண பெண்ணோட ஜாதகத்தை போட்டார் ரெண்டாவது தாரமாக. ஏன்னா அந்த பெண்ணுக்கும் முதல் தாரம் ஃபெயிலர், ரெண்டாவது தாரமாக கல்யாணம் பண்ணிக்க, அதுக்கும் ஃபஸ்ட்டு இதில் குழந்தை இல்லை, ரெண்டாவது இதுக்கு அவங்களுக்கும் குழந்தை இல்லை. அது என்ன காரணம்? 1984 வெள்ளிக்கிழமை 10:20 AM, Mayiladuthurai. Uthirattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், மீனராசி. அவங்க பூரட்டாதி நட்சத்திரம் ஆண் ராசி, பெண் உத்திரட்டாதி. பொருத்தம்லாம் 9 பொருத்தம் வருங்க ஜாதகத்துக்கெலாம். ரெண்டாவது தாரத்துக்கு பொருத்தம் நல்லா இருக்குதுங்க. லக்கினம் சிம்ம லக்கினங்க. ரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை. 3இல் சனி செவ்வாய். 4ஆம் பாவகத்தில் வந்து கேது பகவான். 5ஆம் பாவகத்தில் குரு பகவான். 6ஆம் பாவத்தில் கிரகம் இல்லை. 7இல் கிரகம் இல்லை. 8இல் சந்திரன். 9ஆம் பாவத்தில் கிரகம் இல்லை. 10இல் ராகு பகவான். ஆண் ஜாதகத்துக்கு 10இல் ராகு, பெண் ஜாதகத்துக்கு 10இல் ராகு. என்னங்க சுக்கிரன் 11இல் இருக்காங்க ஐயா. சுக்கிரன் சூரியன் புதன் 11இல். சுக்கிரன் சூரியன் 11இல். இந்த புதன் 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 12வதுல மாந்தி. மிதுன லக்கினம். லக்கினத்தில் கிரகம் இல்லை, 2இல் கிரகம் இல்லை. 3ஆம் பாவத்தில் குரு பகவான். 4இல் கிரகம் இல்லை. 5ஆம் பாவத்தில் கேது மாந்தி. 6ஆம் பாவத்தில் வந்து சந்திரன் புதன். 7இல் சுக்கிரன் சூரியன். 8இல் கிரகம் இல்லை. 9ஆம் இடம் பாக்கியம் சனி பகவான் ஆட்சி. 10இல் செவ்வாய். 11இல் ராகு நவாம்சம். தசா காலங்கள் இருப்பு பார்த்திங்கன்னா சனி மகா தசா 1 வருட காலம் 10 மாதம் 2 நாள் தசா காலங்களோட இருப்பு. இப்போ நடக்கக்கூடிய தசா நடப்பு தசா சுக்கிர தசாவில் சனி புத்தி 25 ஏப்ரல் 2026 வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு. என்னங்க 25 ஏப்ரல் 2026 வரைக்கும் சனி சுக்கிர தசாவில் சனி புத்தி இருப்பு இப்போ நடக்கக்கூடியது.
இந்த ஜாதகத்துக்கு பார்க்கும்போது இது ஒரு பெண் ஜாதகங்க. மயிலாடுதுறை ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு முதல் தாரம் கணவன் பிரிஞ்சு விட்டாங்க. கணவனும் மனைவி பிரிஞ்சுட்டாங்க, ஒத்து வழின்னு பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஜாதகத்தில் மனைவி இழந்துட்டாங்க. அவர் வந்து மனைவி இழந்துட்டாங்க, மனைவி செத்து போச்சு. இந்த ஜாதகத்தில் பிரிவு ஏன் கொடுத்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் அதிபதியாக வரக்கூடியது பெண் ஜாதகத்தில் கலஸ்தரஸ்தானம் 7ஆம் இடம்தான். அந்த அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் போய் 3இல் உச்சம். 3இல் உச்சம் பெற்றிருப்பது பலம்தானே, பலகீனம் இல்லையில்லை. அப்படின்னா அந்த 7ஆம் அதிபதிக்கு அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார், உச்சம் பெற்றிருக்கார். அங்கே எங்கே போய் உச்சம் பெற்றிருக்காருன்னு பாதகத்தில் போய் உச்சம் பெற்றிருக்கார். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு 3ஆம் இடம் வந்து சுக்கிரனோட வீடுங்க. ஆனால் 7ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட கும்பங்க. கும்பத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா 7க்கு பாதகம் 9. அப்போ அந்த சனி பகவான் பாருங்கள், கும்பத்துக்கு 7க்கு அதிபதியாக வந்தக்கூடிய கிரகம் பாதகத்தில் போய் பாதகாதிபதியோட சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சுனாவே அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கும், அவங்களுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு கொடுக்கும். அப்படிங்கிற தன்மையை இந்த ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று 3ஆம் இடம் போக சுகத்தை கொடுக்கக்கூடியது 3ஆம் இடம் வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த போக சுகம் வீரியஸ்தானத்தில் செவ்வாய் சனி இருந்தனால ரெண்டு பேர்த்துக்கு அதில் உடன்பாடு இல்லாதனால, திருப்தி இல்லாதனால இவங்க பிரிஞ்சிட்டாங்க. ஏன்னா சிம்மலக்கணத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பாதகாதிபதியாக வர்றார். பாதகாதிபதி வந்து அந்த பாதகஸ்தானத்தை வேற பார்க்குறார் வலுவாக. அப்போ சனி பகவானும் சிம்மலக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகமாக இருக்கிறனால அவரு போய் பாதகத்தில் உட்காந்துட்டாப்புல. அப்போ இங்கே கலஸ்தரஸ்தானமும் பாதகத்துக்கு போய் லக்கணாதிபதிக்கு பாதகத்தில் போய் கலசரஸ்தானோட கூடுறதுனால இவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை இவங்களுக்குள்ள ஒரு பிரிவை கொடுத்துச்சு. ஏன்னா சனி செவ்வானாவே ஒரு பிரச்சனைக்குள்ள கிரகம். அவங்களுக்கு சனி செவ்வாய் யார் சேர்ந்தாலும் தொழில் ஒரு தொழிலை செஞ்சு மேன்மைக்கு வருவாங்க, தொழில் கெட்டிக்காரங்க. ஆனால் இந்த பொண்ணு அதே மாதிரி தொழில் நல்லா ஒரு சம்பாதிக்கக்கூடிய தன்மையும், தனி பவராக இருக்கக்கூடிய தன்மையும், ஆனஸ்டாக இருக்கக்கூடிய தன்மையும், அதிகாரம் பண்ணக்கூடிய தன்மையெலாம் இருக்குது. வேலையில் நல்லா இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் இணைஞ்சு வாழக்கூடியதுக்கு தன்மை இல்லாதனால கருத்து வேறுபாடுனால பிரிவை கொடுத்துருச்சு. அடுத்தது பார்க்கும்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பெண்ணுக்கு வந்து ஆணுக்கு எப்படி சுக்கிரன் எடுக்கிறோமோ பெண்ணுக்கு செவ்வாய் எடுக்கணும். கலஸ்தரக்காரனுக்கு பெண்ணுக்கு செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் சனியோடு சேர்ந்தது ஒரு குற்றமாகி போச்சு. அது பாதகாதிபதியாக வந்தது ஒரு குற்றமாகி போச்சு. அப்போ அந்த செவ்வாய் யாரோட சாரத்தில் இருக்கார்? சுவாதியோட நட்சத்திரத்தில் இருக்கார். சுவாதி 4ஆம் பாதத்தில் இருக்கார் செவ்வாய். அப்போ செவ்வாய் அந்த சனியோட சேர்ந்தது ஒரு குற்றம், ராகுவோட சாரத்தை பெற்றதுனால ஒரு குற்றம். அப்போ இவங்களுக்கு பாக்கியம், ஒரு பெண்ணுக்கு ஐயா சொன்னார் பாக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இங்கே பாக்கியம் கெட்டு போய் அது சனி பகவான் பார்க்கறதுனால எதிரிங்கிற சனி பகவான் சிம்மலக்கணத்துக்கு மகா எதிரி. அந்த கிரகம் போய் அந்த கிரகத்தோட சேர்ந்துக்கு பெற்று அந்த பாக்கியத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. அடுத்த ஒரு கிரகம் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம எல்லாத்துலேயும் ஒரு நன்மை கொடுக்கும் குரு பகவான். இந்த சிம்ம லக்ன குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். 5ஆம் இடம் ஆட்சி பெற்றிருக்கார். பாருங்கள், ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்குது, குரு பகவான் நன்மையை செய்வார் என்று நம்ம அடிக்கடி எல்லாத்துலேயும் சொல்லுவோம். ஆனால் அந்த குரு பகவான் வந்து வக்கரம் அடையக்கூடாது, எந்த ஒரு ஜாதகத்திலும் அஸ்தாங்கம் அடையக்கூடாது, நீசமாகக்கூடாது, பாவிகளோட சேரக்கூடாது. இவர் சேர்ந்து பார்த்தாருன்னா அந்த வீட்டுக்கு நல்லதை செய்ய மாட்டாருங்க, நல்லது செய்யப்படுறதுல கெட்டதை செஞ்சு போடுவார். அப்போ குரு நல்ல நிலையில் இங்கே இருக்கிற மாதிரி இருக்கார். ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு ஆட்சி பெற்று மூல திரிகோணம், தனுசு வீடு வந்து மூல திரிகோணம் ஆட்சி. அப்போ அங்கே குருவுக்கு வந்து முழுமையான பவர் இருக்குது. பவர் இருந்தால் வக்கரம் ஆயிடுச்சுங்க. குரு வக்கரமானால் நல் பலனுக்கு பதிலா தீய பலனை கொடுத்துருவார். அப்போ அந்த பெண்ணுக்கு அந்த புத்திரஸ்தானம் என்றதை இன்று வரைக்கும் கொடுக்காம இருக்கார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியம். அப்போ அந்த புத்திர காரகன் 5ல் உட்காந்து புத்திர சதிவை ஏற்படுத்திட்டார். அப்போ அந்த பாக்கியத்தையும் கொடுக்கல இந்த பெண்ணுக்கு, இன்ன வரைக்கும் புத்திர பாக்கியம் கொடுக்கல. மித்த எல்லாம் நல்லா இருக்குதுங்க. இதுதான் இந்த பெண்ணுக்கு உண்டான ஒரு குறை. இப்போ ரெண்டாம் தாரம், முதல் தாரத்துக்கு அந்த நிலை இல்லாமல் ஒரு பிரியல் வந்துருச்சுங்க. ரெண்டாம் தாரத்துக்கு ஆகியும் குழந்தை இல்லைங்க. இப்போ இவங்களுக்கும் கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு செகண்ட் marriage தான். அப்போ ஏன் அந்த நிலைப்பாடை கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அங்கே கலஸ்தர ஸ்தானமும் கெட்டு புத்திர ஸ்தானமும் கெட்டு, இங்கே புத்திர காரகனே வந்து அந்த இடத்துல இருக்கும்போது புத்திர காரகத்தை சிதைச்சிருவார் அப்படிங்கிற தன்மை இந்த ஜாதகத்தில். ஏன்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்தால் புத்திரகாரகன் காரக பாவத்தில் அமரக்கூடாதுன்னு ஜோதிடத்தோட ஒரு விதி. அதனால் இவருக்கு அந்த 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தனால அந்த புத்திரஸ்தானத்தில் அந்த கரிசிதைவை வளர விடாமல் அதை வந்து சிதைச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ இவங்களுக்கு கணவன் மனைவி வாழ்க்கை அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ரெண்டாவது திருமணத்தில் வாழக்கூடிய கணவர் வந்து 9ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது. 7ஆம் பாவம் முதல் தாரம், ரெண்டாம் தாரம் அவரோட 9ஆம் பாவம், அங்கே சனி செவ்வாய் சேர்ந்துருக்குது. அதோட பார்வை ரெண்டாம் தார வாழ்க்கையை நிலைக்குமான்னு பார்த்தா அதுவும் இந்த பெண்ணுக்கு நிலைப்பது கடினம். ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் நிச்சயமாக வந்துருங்க இவங்களுக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு தாரமும் சிறப்பில்லை, செகண்ட் தாரமும் சிறப்பில்லை. இன்னுமே இவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த வாழ்க்கையில் இன்னுமே ஒரு பிடிமானம் இவங்களுக்கு என்ன குழந்தை. அப்போ அந்த குழந்தைய ஒரு அந்நிய குழந்தையை தத்தெடுத்தா, ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு பாருங்கள், சிம்மத்துலேயும் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். அப்போ அந்நிய குழந்தையை தத்தெடுக்கும் போது இவங்களோட குடும்ப வாழ்க்கை ஒரு வளர்ச்சி பெறும், ஒரு நல்ல சந்தோஷம் அடையும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா ஒரு லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது நம்ம லக்னாதிபதி எங்கே இருக்கான்னு பார்க்கணும். இவர் போய் அபிலாசை என்று சொல்லக்கூடிய ஆசை என்றது 11ஆம் இடத்துல போய் சூரியன் உட்காந்துட்டார். ஆரோட சேர்க்கை பெற்று 2ஆம் அதிபதியும் சுக்கிரனுடைய சேர்க்கை பெற்று 11ல் இருக்கார். அந்த 2 சுக்கிரனும் பலம் இழந்துட்டார், புதனும் பலம் இழந்துட்டார். அங்கே சூரியன் பலமாக இருக்கார். அப்போ நான் தான் பிடிச்சதுக்கு தான் சரி, தான் சொல்வதுதான் சரி அப்படிங்கிற ஒரு தன்மை, தைரிய வீரிய ஸ்தானம், தன் ஆசைப்படி வாழணுங்கிற ஸ்தானம் இந்த ஜாதகத்துக்கு இருக்குதுங்க. அப்போ நல்ல முறையில் வாழணும்னு தான் இவங்களுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனால் அது கிடைக்கலைங்க. ஏன்னா எந்த ஒரு ஜாதகத்துக்கும் நாலாம் இட சுகஸ்தானம் கெட்டு போயிடக்கூடாதுங்க. இந்த ஜாதகத்தில் நாலாம் இடத்துல கேது உட்காந்து தனக்கு சுகமே வேண்டாம், சுகத்தில் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, நாலாம் இடத்துல கேது உட்காந்து அந்த பாவம் திதிசுனியமாகி அந்த பாவாதிபதி 12க்கு போய் விரயமாகி அப்போ அந்த நாலாம் இடமும் கெட்டு போயிடுச்சு இந்த ஜாதகத்துக்கு. கெட்டு போனாலும் இவங்களுக்கு அந்த சுகத்தை விரும்பாமல் இருக்காங்க. அப்போ சயான சுகமாச்சு நல்லா இருக்கணுமில்ல 12ஆம் இடம். அப்போ அதுவும் பார்த்தீங்கன்னாலும் மாந்தி உட்காந்துட்டார். அப்போ அந்த மாந்தி அங்கே இருக்கனால இவங்களுக்கு அந்த உடல் ரீதியான ஒரு தோஷத்தை, அதாவது ஒரு உடலோட உடல் ஓட்டும் போது ஒருத்தருக்கு ஒரு பேரின்பம் கிடைக்கும், இவங்களுக்கு ஒரு அருவருப்பு கிடைக்கிது. அந்த சுகஸ்தானத்துலேயே ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறனால இன்று வரைக்கும் இவங்களுக்கு அந்த சுகஸ்தானம் அவ்வளோ திருப்தி இல்லாத ஒரு காரணத்தை இந்த கிரகங்களும் இந்த பாவங்களும் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுது. அப்போ இதில் வந்து இப்போ ரெண்டாம் தாரம், இந்த முதல் தாரம் இந்த பெண்ணுக்கு வந்து பிரிவு பிரச்சனை கொடுத்துருச்சு. ரெண்டாம் தார வாழ்க்கையாச்சும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு அதே தான் பரிகாரம். ஒரு அன்னிய குழந்தை நீங்கள் ரெண்டு பேரும் தத்தெடுத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் உங்களோட குடும்பமும் ரெண்டு பேரும் இந்த குழந்தை மேலே வைக்கிற அன்புனால உங்களுக்கு மேலே ஒரு அன்பு கிடைக்கும், உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த ஜாதகத்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு சொல்லி நம்ம இவ்வளோ தான் ஒரு ஜோதிடத்தில் வழிகாட்ட முடியும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையில் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன வழி? இதுதான் வழிங்க, இதுதான் தீர்வுங்க. இதுக்கு மேலே உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட்டு இருக்கும், இஷ்ட தெய்வம் சப்போர்ட் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு வரும்போது உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், அடுத்த நாளைக்கு போகலாம். நீங்கள் இதே நினச்சி இதுக்குள்ளேயே அந்த வட்டம் அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா மீண்டும் இந்த முன்ன வந்த பிரச்சனை இப்போ வந்துருங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை அந்த ஜாதகத்தை சொல்லணுமே. ஏன்னா ஜோதிடத்தில் வந்து பல நிலைப்பாடுகள் இருக்குது, பல கருத்துகள் இருக்குது. ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம், இதே மாதிரி இன்னொரு ஜாதகத்தால் இந்த மாதிரி வராதுங்க. இந்த ஜாதகத்தை அதை கொடுக்குது. ஏன்னா அந்த தசா காலங்களும் பாருங்கள், இந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா காலங்களும் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசா காலங்கள் பாருங்கள், கரெக்டாக இப்போ சுக்கிர மகாதசை நடக்குது. சுக்கிரன் வந்து ஒரு 3க்கும் 10க்கு அதிபதி, ஒரு மாரகாதிபதியாக வரக்கூடிய ஒரு சிம்ம லக்னத்துக்கு ஒரு மாரகாதிபதி திசை நடக்குது. அவர் அஸ்தங்கமாயிட்டார், அதனால் மாரகத்தை கொடுக்காது இந்த ஜாதகத்துக்கு. அப்போ அந்த ஜாதகத்தை கலசறதுக்கு அது கொடுக்காது. அப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பிரிவு நிலையை கொடுத்துருச்சு. அப்போ இந்த ஜாதகத்தை இனிமேல் சேர்ந்து வாழக்கூடியது அந்நிய குழந்தையை தத்தெடுக்கிறது மூலம் உங்களோட வாழ்க்கை பயணங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகுங்க. இல்லாட்டி உங்களுக்குள்ளே மீண்டும் ஒரு பிரிவை கொடுத்து மீண்டும் அடுத்த பிரச்சனையை நீங்கள் சந்திக்க தயாராக இருக்கணும் என்ற ஒரு கருத்தை இந்த ஜாதகத்தை முன் வச்சுருக்கிறேன். அது மாதிரி இந்த ஜோதிடத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஒவ்வொரு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை, ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு உண்மை நிலைப்பாட்டை நம்ம சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த உண்மை நிலைப்பாட்டை நம்ம அறிந்து நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளர்கிட்டருந்து ஒவ்வொரு அனுபவம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அனுபவ ரீதியாகவும் நம் மற்றவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது இன்னொருத்தருக்கு என்ன சொல்லலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு கேள்விக்கு உண்டான பதிலையும் நம்ம அந்த வாடிக்கையாளருக்கு அவங்களுக்கு மனம் நோகாதபடி தான் நம்ம வந்து பலன் சொல்லணும். மன நோகப்படி ஜோதிடம் சொல்லக்கூடாது. அது என்னதான் தோசை இருந்தாலும், என்னதான் அவங்க ஜாதகத்தில் மோசமாக இருந்தாலும், ஏன்னா அந்த தோஷத்துக்கு மோசமான ஜாதகம் இருந்தாலும் அது மோசமான பலனை சொல்லி அந்த ஜோதிடர் வந்து ஒரு இதாக அந்த ஜாதகத்தை வந்து ஐயா சொன்ன மாதிரி நாசம் பண்ணிடக்கூடாது. அவங்கள வாழ வைக்க தான் நம்ம இருக்கிறோம். ஜோதிடர்கள் அனைவருமே வாடிக்கையாளர் வந்து வாழ வைக்கணும். ஏன்னா ஒரு நோயாளி வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறான், நீ சீக்கிரம் உனக்கு இருக்க மாட்டேப்பா அப்படின்னு சொல்லிட்டானா அவன் அன்றைக்கே போய் மருந்தை குடிச்சு செத்து போயிடுவான். அது மாதிரி நம்மக்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் எவ்வளோ பெரிய தோசை இருந்தாலும் சரி, அந்த தோசைக்கு உண்டான ஒரு நல் வழி எதில் காட்டலான்னா வழிபாடு தான். வழிபாட்டு மூலியமாக வாழ்க்கை செழிக்குங்க. வழிபாடு இல்லைன்னா வாழ்க்கை என்றைக்குமே செழிக்காதுங்க. ஐயா எப்படி முருகனை வந்து ஃபோட்டோவை போட்டு என் தெய்வமே முருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அந்த அந்த முருகன் தான் ஐயா வழி நடத்துகிறாரு. அது மாதிரி அந்த வழிபாடு ஒழுங்காக இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கை ஒரு நிதியில் ஒரு நேர்மையில் போகும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் வந்து குருவை மதிக்காத சிஷியர்கள் தான் இருக்காங்க. இன்றைக்கி ஜோதிடமே அப்படி போயிட்டு இருக்குது. நிறையா ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா குருங்கிறது வந்து ஒரு வித்தையை வந்து ஒழுங்காக சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குரு. குரு பகவான் வந்து குரு பகவான்கிட்ட இப்போ நாடி போகணும். குருவை நாடி நம்ம ஒரு வித்தையை கற்றுக்கணும்னா அவரை பாதத்தை சரணடையணும். அவங்க தான் ஜோதிடத்தை கற்றுக்க முடியும். இன்றைக்கி எல்லாம் ஆன்லைனில் கிளாஸு, புதன் வளர்த்துட்டார் இன்றைக்கி. ஏன்னா குரு என்பது ஆசான்கிட்ட போய் வித்தை கற்றுக் கொடுக்குற காலம் போய் இன்றைக்கி புதன் வளர்த்தனால ஆன்லைன் கல்வி வந்துருச்சு, தொடர்பு நிலை வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதை வந்து கிளாஸ் எடுக்கிற தன்மையாகி போச்சு. அப்படி இருக்கிறனால இன்றைக்கி புதன் கிரகம் வலுத்து குரு கிரகம் தேஞ்ச மாதிரி தெரியுதுங்க. ஆனால் நிலைச்சி நிற்கிறது வந்து குரு கிரகம் என்றைக்கு நிலைச்சி நிற்கிங்க, புதன் கிரகம் இருக்குங்க, திடீர்னு காணா போயிருங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குது. அப்புறம் ஜோதிடத்தில் உண்டான ஒரு கல்வி நிலை வந்து இன்றைக்கி வந்து அதிக அளவில் வளர்ச்சி பெற்றிருக்குது. ஜோதிடர்களும் அதிக அளவில் வளர்ச்சி பெற்றிருக்காங்க. ஆனால் உண்மையான பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. இவ்வளோ ஜோதிடர்கள் இருக்கிற இதுலேயும் உண்மையான பலன் சொல்லக்கூடிய தேடி போயிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு காலகட்டம் இப்போ இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஜோதிடர்லாம் வளர்ந்துருக்கிற ஒரு காலகட்டத்தில் அன்றைக்கெல்லாம் ஜோதிடம் கம்மியாக இருந்தாங்க. அன்றைக்கெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு, ஒரு ஜோதிடத்தை மதித்து அந்த பலன் ஒழுங்காக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா நிறையா ஒரு தடுமாற்றங்கள் வருதுன்னு சொல்லி வாடிக்கையாளரே ஒரு கமெண்ட் போடுறது, ஒரு அவமரியாதையை ஒரு ஜோதிடரை பேசுகிறது, திட்டுறதெல்லாம் நம்ம டிவியில் பார்க்க முடியுது. இதெல்லாம் இந்த மீடியா வந்தனால இன்றைக்கி ஜோதிடத்தோட ஒரு புகழ் அடைஞ்ச மாதிரி தெரியுது. ஆனால் அந்த புகழில் ஒரு கலங்கத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு இது வந்து நிலைக்குமான்னு பார்த்தா நிலைக்காது அந்த மாதிரி ஒரு இதெல்லாம். அப்போ குரு வழி கல்விங்கிறது வந்து நமக்கு பின்னாடி நம்மளோட சந்ததிகளுக்கு நல் ஒரு வழியும் நல் ஒரு ஜோதிடத்தையும் போகிக்க முடியும், கற்றுக்கொள்ள முடியும். அந்த கல்வி என்றைக்கே அழியாது என்ற ஒரு கருத்தை முன்வச்சு இந்த குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் பேச வாய்ப்பளித்த ஐயா SP Somasundaram ஐயாவை இந்த பிறந்தநாள் அன்றைக்கு வாழ்த்தி, அவர் மீண்டும் மீண்டும் இந்த பிறந்தநாள் போல் எல்லா பிறந்த நாளும் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் உற்சாகமாகவும் இந்த அனைவருக்கும் இந்த ஜோதிடத்தை சொல்லி கொடுத்து கொண்டு அவரோட இன்னும் அவரோட ஜோதிட புகழ் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். இன்னும் அவரோட வளர்ச்சி அனைவருக்கும் நல்ல ஒரு ஆலமரம் மாதிரி இருந்து அந்த ஆலமரம் விழுதுகளாம் இன்னும் விழுந்து அந்த தரையில் விழுந்து முளைக்க வேண்டும். முளைச்சி இன்னும் ஐயாவோட பேரும் புகழும் அனைவரும் சொல்ல வேண்டும் ஒரு கருத்தை முன் வச்சு எனக்கு வாய்ப்பளித்த ஐயாவை அந்த பிறந்தநாளுக்கு அவரை வாழ்த்தி வணங்குகிறேன். எனது பேர் சந்திரன், கொத்தனூர் தான், பரமத்தி வேலூர். என்னோடய செல் நம்பர் வந்து 9360110072.